Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய வெஜ்ஜி புலாவ் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக இன்றைக்கி வந்து வெஜ்ஜி புலாவ் வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தேங்காய் பால் விட்டு தான் செய்ய போகிறோம். அதில் ரொம்பவே டேஸ்டியாக சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றது நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரைஸ் தான் வந்து எடுக்க போகிறேன். ஒரு கிளாஸ் வந்து ரைஸ் எடுத்துக்கிட்டேங்க. இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட நார்மல் ரைஸ் இருக்குன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் வந்து கரெக்டாக எடுத்திருக்கேன் ரைஸ். இந்த பவுலோட சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ரைஸை வந்து வாஷ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதாவது ப்ரெஷர் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுக்காதீங்க, நமக்கு ரைஸ் வந்து உடஞ்சி வரும். அதனால் லேம்பாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு இது இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து வடித்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வடித்து எடுத்துட்டேன். இப்படி நம்ம வந்து அப்படியே கையை விட்டு நல்லா அழுத்தி நம்ம அப்படியே ஊற வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த அரிசி வந்து ஊறணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா நல்லா சூப்பராக வந்து நீட் நீட்டாக நல்லா உப்பி வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடாயில் வந்து வச்சுக்கலாம். அந்த கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் அதாவது முந்திரி வந்து சேர்த்துக்கிட்டேன். அது வந்து ஆப்ஷனல் தான். நம்ம வந்து அதை கடித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வெஜ்ஜு கூட வெஜிடபிள் கூட நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம், நல்லா பொடியை கட் பண்ணி. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரி வந்து சேர்த்துக்கிறேங்க கொஞ்சமாக. இப்போ பாதாம் முந்திரி அதாவது திராட்சை சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து சிம்மில் வந்து நல்லா கரெக்டாக வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திராட்சைலாம் நல்லா உப்பி வந்துட்டு கலரும் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். இப்போது இந்த கடாயிலே நம்ம வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை ஒன்று வச்சுருக்கேன், ஒரு பட்டை, கொஞ்சமாக மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அன்னாச்சிப்பூ ஒன்று வச்சுருக்கேன், மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சம் லவங்கம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடாயிலே இதோட சேர்த்துடலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு கரெக்டாக வந்து இதமாக வந்து நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே கமகமன்னு வாசனை வரும். இப்போ இது இதமான சூட்டில் நம்ம வறுத்தாச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ரொம்பவும் வதங்க தேவையில்லைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் கொஞ்சம் சின்ன வேலையை வந்து விட்டுட்டான். அதனால் இப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளேயே நம்மளோட வெங்காயத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆயி ஆயிட்டு அப்படின்னா நமக்கு வந்து கலர் வந்து மாறிடும். ஒரு ப ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் கீரி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்காங்க. இது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது வெங்காயத்தை வந்து லைட்டாகவே வதக்கி எடுத்துக்கோங்க நீங்கள். இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கேரட் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
அதாவது ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி வந்து ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சு பச்சை பட்டாணி வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதை வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது சிம்மில் வச்சு வதக்கிக்கிட்டோன்னா அந்த இதமான சூட்லேயே நமக்கு வந்து அந்த பட்டாணி கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து வேக ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்து நம்ம வந்து மசாலா வந்து சேர்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம் டேஸ்ட்டுக்காக. இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த புலாவ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து லைட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு வதக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து புலாவ் வந்து கலர் மாறுங்க. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற இந்த ரைஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துக்கிற ரைஸ் பார்த்தீங்கன்னா அதாவது பாசுமதி ரைஸில் ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது ஃபுல் ரைஸ் ஒன்று இருக்குது, ஆஃப் ரைஸ் ஒன்று இருக்குது. நான் எடுத்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா ஆஃப் ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடித்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நம்ம ரைஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இது கூட வந்து நான் தண்ணி வந்து சேர்க்க போகிறதில்ல, தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். அதாவது ஒரு கிளாஸ் வந்து பாஸ்மதி ரைஸுக்கு வந்து நம்ம வந்து ஒன்றரை கிளாஸ் வந்து சேர்ப்போம். நான் இன்றைக்கி சேர்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் சேர்க்க போகிறேன். அதாவது ரெண்டு கிளாஸ் ஏன் தேங்காய் பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடாயில் வந்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து அந்த பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி கேரட் வந்து குக் ஆகணுன்றதுக்காக நான் ரெண்டு கிளாஸாக வந்து சேர்த்துக்கிட்டுங்க. நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை தான் சேர்க்கணும், சரியாக இருக்கும். அதோட அளவு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் வந்து நம்ம விட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சால்ட்டு கொஞ்சோண்டு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது வந்து நம்ம கடாயில் வந்து நம்ம சிம்மில் வச்சு தான் நம்ம வச்சு குக் பண்ணணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது தண்ணி வந்து சீக்கிரம் வற்ற ஆரம்பிச்சிடும். இப்போது நம்ம வந்து டே புளிப்புக்காக ஒரு அரை லெமன் வந்து இதோட பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதோட நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு திரும்பவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது குக் பண்ணுற அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு மறக்காமல் குக் பண்ணுங்கள். அதிகமாக சிம்மில் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரைஸ் வந்து நல்லாவே குக் ஆயிருச்சு. அடியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டு இப்போ மெல்ல மெல்ல நம்ம மேலே நல்லா திருப்பி கொடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்குது. அதாவது நம்ம ஆற வச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இன்னும் பொல பொலன்னு இருக்கும். இது இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இது இப்போ இது கூட நம்ம வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற அந்த நட்ஸை வந்து இதோட சேர்த்துடலாங்க. இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே வந்து எடுத்து சேவ் பண்ணுற வேலை தான். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து வெஜ்ஜு புலாவ் வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து ரைஸை வந்து சும்மா கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நம்மளோட ரைஸ் பார்த்திங்கன்னா உடஞ்சி வந்துடும். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் மாதிரி அட்டை மாதிரி இருக்கும். இப்போ இது சூடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குங்க. நான் ஆற வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணும்போது தெரியும் இது வந்து நல்லாவே உதிரி உதிரி ஆறி போயிடும். இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது.
உங்களுக்கு ரைஸ் வந்து ஒயிட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வெங்காயத்தை வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கலர் மாறாமல் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மி மிஸ் ஆயிடுச்சு, அதனால் அந்த வெங்காயம் வந்து கலர் மாறிடுது. அதனால் என்னோடய ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் நீங்களும் வந்து அந்த தப்பு பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்து புலாவ் வேணும் அப்படின்னா நீங்கள் வெங்காயத்தை வந்து லைட் கலரில் வந்து வர வதக்கிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டான வந்து கலர் வந்து கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் வந்து இதில் சேர்க்குறோம். அதாவது டெக்கரேஷனுக்காக நான் வந்து தக்காளி வந்து சேர்க்குறோம். இதெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணி சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடைகள்லாம் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி கலர் கலராக வந்து டெக்கரேஷன் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களாவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளோட புலாவ் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்தும் வந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து ஆனியன் வந்து சேர்க்க போகிறோம். தயிரில் மிக்ஸ் பண்ணியே ஆனியன் வந்து சேர்த்து இதோட சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இது கூட ஒரு அரை லெமன் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதோட நம்ம வந்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இதோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்குது. அதாவது வெங்காயம், அதாவது லெமன், இந்த இந்த வெஜ் புலாவோட வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வந்து மறக்காமல் இது போல் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட ரைஸ் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இதில் வந்து ரெண்டு கப் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது வேக வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மூணு டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு குக் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து குக்கர் அப்படின்னா நம்ம வந்து அதோட ரேஷியோ வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதே அளவுகளோட க கண்டிப்பாக வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜ் புலாவ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வெஜ் புலாவ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.